அனிமல்ஸே வந்து, அதாவது விலங்குகளே அதோட பிள்ளைய வந்து கொன்னது கிடையாது. ஒரு மிருகம் வந்து தான் பிள்ளைய, எந்த ஒரு மிருகமும் தான் தன்னோட பிள்ளைய வந்து என்றைக்கும் கொன்னது கிடையாது. ஆனால் இங்கே மனுஷன் தான் பிள்ளைய அப்படி கொல்ற ஒரு ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் Salem த்தில் நடந்திருக்குது. இந்த மாதிரி மனுஷங்களை வந்து என்னென்னு சொல்கிறது, இவங்க வந்து மிருகத்தை விட மோசமானவங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், சொல்றதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் சொல்றது வந்து என்னோட கடமை. அனைவருக்கும் வணக்கம், நான் christy. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த இவன் பேர் வந்து அசோக் குமார். அசோக் குமாருங்க இந்த ஆள் ஒரு ஆட்டோ டிரைவர். அதாவது இவன் நெய்வேலியில் வந்து ஒரு இருந்து அவனோட ஃப்ரெண்டோட ஆட்டோ வந்து ஓட்டிட்டு இருக்கான், டிரைவராக வேலை பார்க்குறான். அப்போது இவன் வந்து அங்கே கல்யாணம் பண்ணி நவமணி அப்படின்னு ஒரு லேடியை கல்யாணம் பண்ணுறான். இவனுக்கு இந்த அசோக் குமாருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு. அந்த சாரி தவமணி அவங்க பேர். அந்த தவமணி அவங்களுக்கு வந்து முப்பது வயசு. இவங்க கல்யாணம் ஆன புதுசில் வந்து அங்கே தான் இருக்காங்க, நெய்வேலியில் இருக்காங்க. ஏன்னா இவன் அங்கே தான் வேலை செய்கிறான். இவன் வந்து அவன் ஃப்ரெண்டோட ஆட்டோ, இவன் ஃப்ரெண்டு ஒருத்தங்க ஆட்டோ வச்சிருக்காங்க. அந்த ஆட்டோ வந்து இவன் ஓட்டி டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தவமணி இவனோட ஒய்ஃபுக்கும் இன்னொரு அந்த ஏரியாவில் இன்னொரு பையனுக்கும் யாருக்கோ எந்த ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்ததா சொல்கிறாங்க இந்த லேடி. அந்த பையனுக்கும் இவங்களுக்கும் ஏதோ பழக்கம் இருந்ததா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ இவன் அசோக்குமார் அப்படிங்கிறவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னோட ஒய்ஃப் மேலே சந்தேகப்பட்டு இவன் ஃபுல் ஃபேமிலியை, இவங்களுக்கு வந்து என்னென்னா மூணு குழந்தைங்க. மூத்த குழந்தை பேர் வந்து வித்யாதாரணி, பதிமூணு வயசு ஆகுது, எட்டா எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ரெண்டாவது ஒரு பெண் குழந்தை, அந்த பிள்ளை பேர் வந்து அருள் பிரகாஷினி, அது வந்து பத்து வயசு ஆகுது, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது. மூணாவது ஒரு பையன், அந்த பையன் பேர் அருள் பிரகாஷ், இவன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஸோ இவனுக்கு வந்து மூணு குழந்தைங்க, ரெண்டு மூத்த ரெண்டு பெண் குழந்தைங்க, லாஸ்ட்ல ஒரு பையன். ஸோ இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த இவனோட ஒய்ஃப் வந்து இன்னொருத்தங்கிட்ட பேசுறாங்க, பேசிட்டு இருக்கிறத பார்த்து சந்தேகப்பட்டு நெய்வேலியில வேலை செஞ்சுட்டு இருந்த இவன் இவனோட ஃபேமிலி வந்து எங்க ஷிஃப்ட் பண்றான், Salem மாவட்டத்தில் கிருஷ்ணபுரம் காந்தி நகருக்கு வந்து ஷிஃப்ட் பண்றான். அங்கே வந்து அவனுக்கு வந்து ஒரு சொந்தமான ஒரு லேண்ட் ஒன்று இருந்திருக்கு. அங்கே வந்து ஒரு வீடை கட்டிட்டு, ஒரு சின்னதாக அவன் வசதி இருக்கவர் ஒரு சின்ன வீடு கட்டிட்டு அங்கே ஃபேமிலியை ஷிஃப்ட் பண்ணுறான். இது கொஞ்ச நாள் ஆகிட்டு இவனோட வேலை நெய்வேலியில் இருக்கிறதுனால, இவன் ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கிறதுனால இங்கே இருந்துட்டு அங்கே போய் வேலை பார்த்துட்டு வீக்லி ஒன்ஸ் இங்கே வருவான் போல ஃபேமிலியை குழந்தைங்களை பார்க்குறதுக்கு. இப்படி நடந்துட்டு இருந்திருக்குது.
சம்பவம் நடந்த அன்னைக்கு, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த மிருகம், இந்த அசோக்குமார் இவன் வரும்போது ஊருக்கு வந்திருக்கான். நெய்வேலியிலேருந்து வீக்கெண்ட் வந்து இங்கே வந்திருக்கான். Salem த்துக்கு வந்திருக்கும் போது இவன் சொந்த வீட்டுக்கு இங்கே ஃபேமிலியெல்லாம் பார்க்க வரும்போது நல்ல போதை, சரியான போதையில் வந்திருக்கான். வந்தவன் என்ன பண்ணிட்டான்னா, வந்து போதையில் வந்து நல்லா ராத்திரி நல்லா படுத்து தூங்கிட்டான். மறுநாள் விடிய காலம் காலையில் அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு பயங்கரமாக சத்தம் அந்த ஏரியாவில் அலற சத்தம். அவனோட ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாரும் பயங்கரமாக அலறாங்க. அலற சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே அங்கே இருக்க பக்கத்து வீட்டுக்காரங்க அங்கே இருக்கவங்க எல்லாரும் என்னதோ ஏதோ ஒன்று அலறி அடிச்சு ஓடி வந்து பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, இந்த ராஸ்கல் காலையில் வழக்கம் போல விடிய காலம் முழிச்சு நாலு மணிக்கு முழிச்சு ஒய்ஃப்ட்ட ஏதோ ஒய்ஃபுக்கும் இவனுக்கும் ஏதோ சண்டை நடந்திருக்கு. அப்போ இது வந்து வழக்கமான சண்டை மாதிரி இல்லாமல் சண்டை கொஞ்சம் பெருசாகிட்டு போல புருஷன் பொண்டாட்டியில. ஸோ இவன் என்ன பண்ணிட்டான்னா, அருவாளை தூக்கிட்டு ஒய்ஃபை வெட்டிட்டான். இவங்க எப்படி ஒய்ஃபை வெட்டின உடனே அந்த சத்தத்தில் இவங்க போட்ட அந்த அவனோட ஒய்ஃப் வந்து கதறின சத்தத்தில் குழந்தைங்க மூணு குழந்தைங்களும் முழிச்சிட்டு முழிச்சு அலறி அடிச்சு அம்மாவை வெட்டாதீங்கப்பா அம்மாவை வெட்டாதீங்கப்பான்னு ஓடி வந்து கெஞ்சிருக்கு. அந்த சின்ன குழந்தைங்க கெஞ்சிருக்காங்க. இந்த ராஸ்கல் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒய்ஃபை வெட்டினது மட்டும் இல்லாமல் அந்த மூணு குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, எட்டாம் கிளாஸ் படிக்குது. எனக்கு பேசுறதுக்கு எனக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஒரு குழந்தை எட்டாம் கிளாஸ் படிக்குது, ஒரு குழந்தை அஞ்சாம் கிளாஸ் படிக்குது, ஒரு சின்ன பையன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். என்ன தெரியும் அந்த குழந்தைங்களுக்கு? ச்சே, இந்த குழந்தைங்க வந்து கதறாங்க, வெட்டாதீங்கப்பா வெட்டாதீங்கப்பா. இந்த ராஸ்கல் வந்து பொண்டாட்டியை மட்டும் வெட்டினது இல்லாமல் அந்த குழந்தைங்களையும் மூணு குழந்தைங்களையும் வெட்டியிருக்கான். கடைசியாக என்ன ஆயிருக்குன்னா, அந்த வெட்டுப்பட்டதுல அந்த ரெண்டு குழந்தைங்க, அதாவது அந்த மூத்த குழந்தையும் அந்த கடைசியில் உள்ள பையனும் சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. அந்த ரெண்டாவது அந்த பெண் குழந்தை மட்டும், அந்த அருள் பிரகாஷினிங்கிற அந்த புள்ள மட்டும் பயங்கர காயத்தோட வந்து சாகாம இருந்திருக்குது. அந்த புள்ள வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்திருக்காங்க. இந்த ஊர் மக்கள்லாம் வந்து பார்க்கும்போது என்னதான் நடந்துச்சுன்னு இவங்க போட்ட சத்தத்துல அந்த மக்கள்லாம் ஓடி வந்து பார்த்துருக்காங்கல்ல. அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அருவாவை வெட்டுன்னு அருவாளை தூக்கி வீட்டில் வெளியில போட்டுட்டு, அருவாளை தூக்கி வெளியில போடுறதுக்கு முன்னாடி அந்த அருவா வச்சு இவன் வாயை வெட்டிக்கிட்டான். இவனே இவனுக்கு வெட்டிக்கிட்டான். வெட்டிட்டு அருவாளை தூக்கி வெளியில போட்டுட்டு வீட்டு வாசல்ல நின்றுருக்கான், ஒன்றும் தெரியாத மாதிரி. இந்த மக்கள் ஊர் மக்கள்லாம் வராங்களா, வந்த உடனே இவங்களுக்கு அலறல் சத்தம் கேட்டு வந்தோடனே இவங்களுக்கு ஒன்றும் ஓடாது, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு உள்ள வந்து பார்க்கும்போது இவங்க ஊர் மக்கள் நினைச்சிட்டாங்க, ஓகே ஏதோ இவன் என்ன ட்ராமா பண்ணிட்டான்னா வேற யாரோ வெட்டிட்டு போன மாதிரி ட்ராமா பண்ணிட்டான். இவங்க ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாரோ அடையாளம் தெரியாத ஆட்கள் யாரோ வந்து விடிய காலமே நாலு மணிக்கு வந்து ஏதோ ஏதோ திருட திருட வந்தாங்களா அல்லது வேற ஏதோ கதையா என்னன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க வந்து என்னடா யாருடைய வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க இருக்க சுச்சுவேஷன் அந்த ஊர் மக்கள் வந்து பார்க்கும்போது அவன் வந்து வாயில வெட்டுப்பட்டு வாய் ஃபுல்லா ரத்தம். இங்க வந்து அவனோட பொண்டாட்டியும் பிள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு கதறாங்க. அந்த பிள்ளைக்கும் அந்த அவனோட ஒய்ஃபுக்கும் கை காலெல்லாம் கிட்டு கிட்டுன்னு நடுங்குது. ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இறந்து கிடக்காங்க.
கதறதை பார்த்துட்டு மக்கள் வந்து ஏதோ யாரோ வந்து இந்த சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணோடனே கங்கவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் வராங்க. வந்து இப்படி காயத்தில் இருக்கவங்கள எல்லாத்தையும் சரி ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, இருக்கவங்களையாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கொண்டு அட்மிட் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து போலீஸ்காரங்க விசாரிக்கும் போது தான் தெரியுது, சம்பவம் பண்ணதே அவன் தான் பண்ணியிருக்கான், அந்த நாய், அந்த அசோக்குமார் அப்படிங்கிற நாய் தான் பண்ணியிருக்கு. சரி அப்படின்ட்டு போலீஸ் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிக்கும் போது விசாரிக்க முடியாது. ஏன்னா அவன் ஃபுல் போதையில தான் இருக்கான், மூணு நாளாக ஃபுல்லாக போதையிலே இருக்கான். அதனால அவன் வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி பேசுறான், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி அப்படி முன்னுக்கு பின் முரணா பேசுறதுனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து போலீஸ்க்கு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. விசாரணை போயிட்டு இருக்குது. சரி ஓகே, அவனோட பொண்டாட்டிட்ட கேட்கலாம், அந்த தவமணி அப்படிங்கிற அந்த லேடிகிட்ட கேட்கலாம் அப்படின்னா அந்த பொம்பளை வந்து பயங்கர காயத்தோட ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த குழந்தையும் வேற இன்னொரு ஒரு குழந்தை பொழைச்சிச்சுன்னா அந்த குழந்தையும் பயங்கர காயத்தோட ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ பொண்டாட்டிட்ட கேட்கலாம் அப்படின்னா அந்த அம்மா வந்து நார்மல் நிலையில இல்லை. ஸோ அவங்க கிட்ட இன்னும் கேட்க முடியாத சுச்சுவேஷன்ல அவங்க இருக்காங்க. இப்போ போலீஸ்காரங்க வந்து அந்த அசோக்குமாருங்கிறவன் அம்மாட்டையும் அவனோட சொந்தக்காரங்கிட்டலாம் விசாரணை போயிட்டு இருக்குது. எல்லா விசாரணை நடந்த பிறகு தான் எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு, என்னதான் பிரச்சனை, எதுக்காக அந்த நாய் வந்து தன் பொண்டாட்டி குழந்தைங்க எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கிளியராக தெரிய வரும். கட்டின மனைவியை வந்து தெய்வமாக மதிக்கிற ஆண்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அதே போல் இந்த மாதிரி மிருகம் மாதிரி வழி நடத்துகிற சில ஆண்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. இந்த மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் வந்து என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவனுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு என்ன தண்டனை கொடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு போதாது அந்த தண்டனைகள். இவனெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த அப்பப்போ உள்ள விஷயத்த தெரியணும். இந்த மாதிரி மோசமான விஷயத்துல இருந்து உலகம் ஃபுல்லாக நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு ஒரு பத்து நிமிஷத்தில் சிம்பிளாக உங்களுக்கு தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.